Hi friends, welcome to my channel.
சீரகம், கொஞ்சம் வெள்ளப்பூண்டு, இது இஞ்சி, மிளகு, கொஞ்சம் போடணும்.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வெறுங்கடாயில் கொஞ்சம் சோம்பு, சீரகம், பூண்டு,
அது மல்லி வரமல்லி இல்லாதனால தூளை போட்டிருக்கேன். இப்போ வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு சிக்கனை வந்து மிளகு பண்ணிட்டு மஞ்சத்தூள்.
இது சும்மா வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் போட்டு உப்பு போட்டு ஊற வச்சுக்கணும்.
இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வரமல்லி இருந்தால் வரமல்லி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சேர்த்து வெறுங்கடாயில் வ வதக்கி வறுத்துட்டு நான் வந்து அதை வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன்.
தக்காளி இல்லை, தக்காளி போடணும்.
அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, பிரியாணி இலை போட்டு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சோம்பு போட்டுட்டு நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கு இடையில வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து இதை ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள்லாம் போட்டு நான் வந்து அதை பரட்டி வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் உப்பும் போட்டுமே நம்ம அப்போ தான் அதில் வந்து அந்த மசாலாலாம் சேரும். அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் இந்த இதெல்லாம் போட்டு நம்ம தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நம்ம வதக்கி எடுத்துக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஆசை அங்கேயே ஏற்பாடு பண்ணியாச்சு பக்கத்துல தனி குடியிரு மட்டன் சாப்பாடு.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம்.
ஆ கதையில் கதைத்தேன். நீங்கள் இங்கே சாப்பிட்டு இருக்கும்போது நாங்கள் சாப்பிட்டு வந்துருவோம். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியாச்சு. ஆ வேற என்ன பண்ணுறது? அப்புறம் அதிகம் வரைக்கும் போயிட்டு மட்டன் சாப்பாடு
நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே பேஸ்ட்டாக அரைக்காமல் நான் தனியாக அதிலே போட்டு அரைச்சிட்டேன்னா அதனால் அந்த இது நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம், அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே வந்துடும் நம்மளுக்கு.
ஆனால் நான் மட்டும் இல்லை, சிவகுமார், சங்கீத், பத்து, நாங்கள் அஞ்சு பேரும். நீங்கள் என்ன வீட்டில் சாப்பிடணும் அப்படிங்க.
இப்போ இதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடணும்.
இது உங்களுக்கு சேர்த்து லேடிஸ் நாட்டம்
ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று தான் சேர்த்துருக்கேன்.
ஆத்மா வந்து திருவிழா
நல்லா எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதே நல்லா வதக்கிட்டு அதை வதக்கிறதுக்கு எப்பவும் போல் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
மாத்தூர்
நம்ம அதில் கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கோம். அதனால் பார்த்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க.
வெள்ளிக்கிழமை தேர், ஞாயிற்றுக்கிழமை பூப்பலாக்கம்.
இல்லை உப்பு கூடிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி, வெள்ளிக்கு வைக்க வேண்டாம்னு ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்காரு.
எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் எப்போவுமே உப்பு போடும்போது அதே மாதிரி ரேஷன் கடையில் வாங்குகிற க உப்பு க வந்து கொஞ்சம் கூடவே கரிக்கிற மாதிரி இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பூப்பலாக்கம் ஊரில்.
அதனால் கொஞ்சம் பார்த்து தான் போடுற மாதிரி இருக்குது. ஆனால் அது அயோடின் உப்புன்னு சொல்லுவாங்க.
மோசமா அப்படி ஊற்றிக்கோ, மோசமா அப்படி ஊற்றிக்கோ.
ஸோ அது ரொம்ப உப்பு கூட தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அது பார்த்து போடணும்.
அதெல்லாம் வேணாம், போதும். வந்து
எப்போவுமே கல்லுப்பு போடும்போது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் குறைச்சே போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சம் போடுங்களா?
நல்லா தக்காளி நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதில் சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி முழுசு முழுசாக கிடந்தாலே கண்டிப்பாக அந்த இந்த மாதிரி எந்த ஒரு கிரேவியாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரை ப வறுவலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்காது. ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் பொறுமை, அந்த இடத்துல பொறுமையே இருக்காது நம்மளுக்கு. வேறு வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் வேகமாக டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்னு தோணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி செய்யும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிக்கனில் நம்ம இதெல்லாம் போட்டு வச்சுட்டு நம்ம செய்யும்போது கிரேவி செஞ்சால் கூட நம்மளுக்கு அதில் நல்லா எல்லாமே இறங்கி இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா இருக்குது. இதே இது நம்ம உடனே போட்டு உடனே செய்கிறது அந்த சிக்கனில் எல்லாம் வந்து மசாலாலாம் ஒன்று சேர்கிறதுக்கு முன்னாடி இப்போ இது வெந்துடும். வெந்துருச்சே நம்ம அமர்த்திடுவோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சால் இது ஒரு நல்ல டிஃப்ரென்ஸாக வித்தியாசமான முறையில் இருக்குது. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு அது நல்லா சிக்கனில் எல்லாமே நம்மளுக்கு மசாலா பிடிச்சிருக்கிறது நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நான் சும்மா தான் போடுவேன். எல்லா மசாலாலாம் போட்டுட்டு சரி சரி நம்ம அதுக்கப்புறம் தான் சிக்கனை போட்டதோட மசாலா போட்டுறது. இப்போ அதை முன்னாடியே நான் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். எவ்வளோ பொறுமையாக வதக்குறேன் பாருங்கள். கொஞ்சம் ஒரு பொறுமையாக செய்யும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ அதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக செய்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா வதங்கட்டும் அப்படின்ட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். அதேமாதிரி சிக்கன் இந்த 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 வந்து சிக்கன் கிரேவி மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கப்புறம் இந்த ப வதக்கி வறுத்தோம்ல ஃபஸ்ட்டு, அந்த இதை இதில் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். மல்லித்தூள் நம்ம அதில் சேர்க்கலை, மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் தான் போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ மல்லித்தூளாக இருந்தாலும் சரி, இல்லை வரமல்லியாக இருந்தாலும் சரி, இதில் நம்ம வறுத்துட்டு அதை அரைச்சிக்க போகிறோம். அவ்வளோதான். மிக்சி ஜாரில் அரைச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து இதனோட ராஸ்மெல்ல நம்ம வதக்கி தான் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா நம்ம கிரேவி தானே செய்ய போகிறோம். சிக்கன் இது தண்ணி கண்டிப்பாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் மிக்சி ஜாரை லேசாக அலசி ஊற்றினாலே போதும். ஏன்னா சிக்கன் நம்ம போட்ட உடனே அது தண்ணி விடும். அப்புறம் மேற்கொண்டு தண்ணியாக போயிடுச்சுன்னா நம்ம அதை வற்ற வச்சுட்ருக்கணும். அதனால் தண்ணி ஊற்றாமல் முடிஞ்ச வரைக்கும் லேசாக மிக்சி ஜார் அலசி ஊற்றினாலே போதும். இப்போவே நல்லா கம கமன்னு அப்படியே வாசம், மிளகு சோம்பு சீரகம்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செம்ம வாசமாக வருது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இதில் சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். சிக்கனும் பார்க்குறதுக்கு நல்லா மிளகாத்தூள் ம மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோமா, நல்லா இறங்கி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அதை தூக்கி இதில் போட்டு வேக வைக்க போகிறோம். நல்லா வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போட போகிறோம். எல்லாமே அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தான் செய்கிற. பாருங்கள், போடையிலே செமையாக இருக்கா, சூப்பர். அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி இல்லையேன்னு நம்ம நினச்சி தண்ணி மட்டும் ஊற்றிடாதே, இது கரெக்ட் தண்ணி விடும் சிக்கன். ஸோ அதனால் இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் கூட நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உரப்பு பத்தலைன்னா நம்ம மிளகு போட்டுக்கலாம். இப்போ பத்து நாளும் பத்தலைனாலும் நம்ம கொஞ்சம் மிளகு இதில் கடைசி சேர்க்கத்தான் போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அதுக்காக கரண்டிக்காக கொஞ்சோண்டு காட்டாமல் தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இந்த நேரம் அந்த அந்த கரண்டியை காணுமா, அடுப்பு டக்குன்னு பிடிச்சிருமே அப்படிங்கிற அவசரத்தில் இந்த கரண்டியை தூக்கி போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கேன். சரி எடுத்துட்டோமே, இது இதில் போட்டு கிண்டிடுவோம் அப்படின்னு அந்த கரண்டியை வச்சு செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, செமையாக வெந்து வந்துருச்சா, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம கடைசியில் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். அதே மாதிரி மிளகுத்தூள் கண்டிப்பாக போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை நம்ம கடைசியில் தூவிட்டோம். தூவியாச்சு. தூவிட்டு இறக்கிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.